வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்திலிருந்து எட்டாவது காதையாக இருக்கக்கூடிய வேனில் காதை அப்படிங்கிற ஒரு காதையை மட்டும் சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கோவலன், மாதவி இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கானல் வரி அப்படிங்கிற அந்த ஒரு பாடல் பாடும்போது ஒரு மனக்கசப்பு ஏற்படுது. அப்போ கோவலன் மாதவியை பிரிஞ்சாச்சு. அப்போ பிரிஞ்சு போயாச்சு. இப்போ கோவலன் தனியாக போயிட்டான். அந்த கடல் பகுதியில் தான் அந்த கானல் வரி பாடல் பாடப்படுது. அப்போ மாதவி மட்டும் தனியாக வீட்டுக்கு வர்றான். அப்போ அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? வேனில் காலகட்டம். அதுதான் நம்ம பாடப்பகுதி வேனில் காதைன்னு பட்டிருக்கிறோம் இல்லையா? வேனில் அப்படிங்கிறது நல்ல தென்றல் காற்று வீசக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த நேரத்தில் அந்த மன்மதனுடைய ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். அப்போ அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேனில் காதை எப்படி தொடங்குதுன்னா, நெடியோன் குன்றமும் தொடியோல் பவமும் தமிழ் வரம்பு அறுத்த தன்புணல் நல்நாட்டு என்பதாக தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 118 வரிகள் கொண்டதாக இந்த வேனில் காதை அப்படிங்கிற இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் ரெண்டு வெண்பாக்களும் அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த வேனில் காதையில் என்ன செய்தி அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். வடக்கே வேங்கடமலை, தெற்கே குமரிக்கடல். வேங்கடமலைங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய திருப்பதி. தெற்கே குமரிக்கடல். இதை எல்லையாக கொண்டது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் நீர்வளம் மிக்க பகுதிகள் நிறைய உண்டு. இந்த நாட்டில் மாட மாளிகைகளுடையது மதுரை நகரம், பெருமை பொருந்தியது உறையூர் நகரம், ஆரவாரம் நிறைந்தது வஞ்சி நகரம், கடல் ஒலிக்கக்கூடிய புகார் நகரம். இந்த 4 நகரங்களையும் அந்த மன்மதன் ஆட்சி பண்ணுறான், அந்த காமன் ஆட்சி பண்ணுறான். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். அவனுக்கு துணையாக இளவேனில்னு சொல்லக்கூடிய தென்றல் காற்றும் வந்து என்ன பண்ணுதுன்னா துணையாக இருக்குது. அப்புறம் குயில் வேற அந்த இடத்துல கூவுது. அப்போ இதெல்லாம் எண்ணம் அப்படின்னா அந்த காமமாகிய எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த இளவேனிற் காலம் வந்தது, குயில் கூவியது, அந்த பெண்கள் வந்து தங்களை அழகுபடுத்திக்கிறாங்க. மன்மதன் வந்து அரசனாக இருக்கிறான். அந்த இளவேனில்னு சொல்லக்கூடிய தென்றல் காற்று அவனுக்கு தோழனாக இருக்கிறான். அதுக்கப்புறம் குயில் வந்து அந்த காதலை சொல்லக்கூடிய ஒரு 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 கொம்பு ஊதக்கூடியவனாக இருக்கிறான். மகளிர் வந்து மன்மதனுடைய படையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, சேனைகளாக இருக்கிறாங்கன்னு உருவகம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த காமமாகிய எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட சூழலில் தான் கோவலன் வந்து பிரிஞ்சு போயிருக்கிறான். அப்போது மாதவி மட்டும் தனியாக அந்த கோவலனுடைய ஏற்பட்ட அந்த சின்ன பிரச்சனையினால் திரும்ப வர்றான். வந்தவ என்ன பண்ணுறான்னா, அந்த பத்மாசன நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த அமர்கின்ற நிலையில் 9 நிலைகள் இருக்கிறது. அதில் பத்மாசன நிலைங்கிறது தாமரை மாதிரி உட்காரக்கூடிய ஒரு நிலை. அதில் உட்காந்து என்ன பண்ணுறான்னா, கையில் யாழ் எடுக்கிறான். இந்த யாழ்ங்கிறது ஒரு இசைக்கருவி. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீணை மாதிரியே ஒரு நரம்பு கொண்ட ஒரு இசைக்கருவி. அந்த அந்த யாழை எடுக்கிறா. அந்த யாழ் எப்படி மீட்டுறா அப்படின்னு சொல்லி பார்த்தா, தன்னுடைய வலக்கை பெருவிரலை வளைச்சு பிற விரல்களை எல்லாம் நிமிர்த்தி அந்த கையை யாழோட தண்டின் மீது வைக்கிறான். அதற்கப்புறம் இடக்கையில் 4 விரல்களால் நரம்புகளை அப்படியே தடவரா. செம்பகை, ஆர்ப்பு, அதிர்வு, கூடம் அப்படிங்கிற இந்த பகை நரம்புகள் இருக்குதான். அதுலேயுமே அந்த பகை நரம்புகள் புகாமல் என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறா. அதுக்கப்புறம் இந்த உலை, குரல், கைக்கிளை இதெல்லாம் சொல்லுவாங்க அந்த இசையில். அதையெல்லாம் தாரமாக கட்டுறா. அந்த அந்த நரம்புகளை சரியாக இது பண்ணுறா. இணை, கிளை, பகை, நட்பு அப்படிங்கிற இந்த நரம்புகளை எல்லாம் வச்சு குரல் நரம்பையும் அதற்கு 5ஆம் நரம்பாகிய இழி நரம்பினையும் ஆராய்ந்து இதெல்லாம் ஒத்து இருக்குதா அப்படின்னு எல்லாம் பார்க்குறா. அதுக்கப்புறம் ஏதாவது எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக அவள் என்ன பண்ணுறான்னா, அந்த இசையை சேர்த்து அப்படியே பாடலான்னு பாடும்போது அவளுக்கு சரியாக அது பொருந்தி வரமாட்டேங்குது. ஏன்னா இடையிலேயே அவளுக்கு அந்த கோவலனுடைய நினைவு வந்துடுது. அப்போ கோவலனுடைய நினைவு வந்தோடனே அந்த யாழை வச்சுட்டு அவள் தனியாக வேறொரு இடத்துக்கு வர்றான். வந்தவ என்ன பண்ணுறான்னா, சரி அவளுக்கு வந்து அந்த காமமாகிய எண்ணம் ஏற்படுகிறது. ஏன்னா மன்மதனுடைய ஆட்சி நடக்குது இல்லையா, அந்த தென்றல் காற்று வேற வீசுது. அப்போது கோவலனுக்கு ஒரு கடிதத்தை எழுதுறா. அதாவது உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு கடிதத்தை கோவலனுக்கு எழுதுறா. அந்த கடிதம் அப்படிங்கிறது இந்த இடத்துல மடல் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒரு ஓலையாலானது. அந்த தாளம்பூவே, அந்த தாளம்பூவினுடைய வெண்மையான அந்த மடல் தான் இங்கே ஓலையாக பயன்படுத்தப்படுகிறது. அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மடலை சுற்றியும் சண்பகப்பூ, மாதவிப்பூ, பச்சிலைகள், பித்திகை, வெண்மையான மல்லிகைப்பூ, வெட்டி வேறு, இது எல்லாம் அந்த மாதிரி மணக்கக்கூடிய மணப்பொருள்களை வச்சு அந்த மடல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த மடலை எடுக்கிறா, அந்த ஓலை எடுக்கிறா. எடுத்து அங்கே பக்கத்தில் பித்திகை பூ இருக்குது. அந்த பித்திகை பூவினுடைய மொட்டை எடுத்து எழுத்தாணியாக எடுத்துக்கிட்டு அந்த செம்பஞ்சு குழம்புல தேய்த்து கடிதம் எழுத தொடங்குறா. இப்போ நம்ம பேனாவில் அந்த அந்த காலத்தில் ஓலையிலெல்லாம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அதை வச்சு அந்த மையில் வச்சு எழுதுகிற மாதிரி இவ அந்த பித்திகை மொட்டை வந்து அந்த எழுத்தாணி மாதிரி எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த செம்பஞ்சு குழம்புல அப்படியே வச்சு வச்சு என்ன பண்ணுறான்னா கடிதம் எழுத ஆரம்பிக்கிறான். அந்த கடிதத்தில் என்ன எழுதுறான்னு பாருங்களேன். இது கோவலனுக்கு எழுதிய கடிதம். உலகத்தில் நிலை பெற்றுள்ள உயிர்கள் அனைத்தையும் தன்னுடைய துணையோட சேரச் செய்கின்ற இளவேனில் காலம். அதில் இளவேனில் இளவரசன் வந்துட்டான். அவனுக்கு கொஞ்சம் கூட முறையே தெரியல. மாலை பொழுதுல கருமையான யானையினுடைய பிடரி மேலே திங்களாகிய செல்வனும் அவனும் நேர்மையுடையவன் அல்ல. அதாவது இந்த மாலை காலம் அந்த காமமாகிய எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அப்போது இந்த நேரத்தில் அந்த ஒன்றா சேர்ந்துருக்கிறவங்க கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாலும் அந்த மன்மதன் என்ன பண்ணுவான், மலர் அம்புகளால் தாக்கி அவங்களோட உயிரை கவர்ந்துருவான். இது வந்து மன்மதனுக்கு புதிய விஷயம் கிடையாது, இது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற ஒரு பொருளில் ஒரு கடிதம் எழுதுறான்.
64 கலைகளும் வழிபட்டு புகழ்ந்திட பண்களையும் திறங்களையும் நன்கு பாடும் தன்னுடைய வாயால் இளம் மழலை மொழியால் சொல்லிக்கிட்டே எழுதுறான். இந்த மாதிரி அவ இந்த மாதிரி ரொம்ப கோவலனை பிரிஞ்சிருக்க முடியல, தென்றல் காற்று வீசுகிறது, மன்மதனுடைய எண்ணம், மன்மதன் வந்து காமமாகிய அந்த அம்பை வந்து செலுத்துகிறான், அதனால் நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதத்தை எழுதுகிறான். அந்த கடிதத்தை தன்னுடைய தோழியாகிய வசந்த மாலையை கூப்பிட்டு இந்த வாசனை மிக்க இந்த மடலை கொண்டு போய் கோவலன் கிட்ட கொடு, இதில் என்ன இருக்குங்கிற பொருளையெல்லாம் அவனுக்கு எடுத்து சொல்லி அவனை அழைச்சிக்கிட்டு வான்னு அனுப்பி வைக்கிறான். அப்போது இந்த மாதவியினுடைய தோழி அந்த வசந்த மாலை என்ன பண்ணுறான்னா, அவள் கோவலனை எங்கே பார்க்குறான்னா அந்த கூல வீதியில் பார்க்கிறார். கூலம் அப்படிங்கிறது நெல் முதலிய 8 வகை தானியங்கள் விற்கக்கூடிய வீதியை தான் கூல வீதின்னு சொல்லுவாங்க. கூலம் அப்படின்னா தானியங்கள் அப்படிங்கிற பொருளில். அங்கே போய் கோவலனை கண்டு கடிதத்தை கொடுக்குறான். அப்போது கோவலன் வந்து கடிதத்தை வாங்க மறுக்கிறான். மறுத்துட்டு மாதவி இதுவரை என்னோட வாழ்ந்தெல்லாம் நடிப்பு அப்படின்னு பழிச்சு பேசுகிறான். அதை வந்து ஒரு 8 வகை நடிப்பாக சொல்கிறான் கோவலன். அந்த 8 வகை நடிப்பு என்னென்னா, கண்கூடு வரி, கான்வரி, உள்வரி, புறவரி, கிளர்வரி, தேர்ச்சி வரி, காட்சி வரி, எடுத்துக்கோள் வரி. இது ஒன்று ஒன்று எப்படி சொல்கிறான்னு பாருங்களேன். நெத்தியில் பொட்டு வச்சிருக்கிறா, திலகத்தையும் அப்புறம் கூந்தலையும் வளைந்த புருவத்தையும் குவளைப்பூ மாதிரி கண்களையும் குமிழ் மூக்கினையும் குமிழ் மாதிரி மூக்கினையும் கோவைப்பழம் போல சிவந்த வாயினையும் கொண்டு அழகான முகமுடையவளாக என்னிடம் காதல் உள்ளவளாக என் முன்னாடி நடிப்பா மாதவி. இது அவ ஆடிய கண்கூடு வரிங்கிற நாடகம். அதுக்கு அடுத்தபடியா புயல் மாதிரி கூந்தல், நிலா ஒளி மாதிரியான முகம், அப்படியே சுத்திக்கிட்டே திரியக்கூடிய மீன் மாதிரியான கண்கள், பவளம் போன்ற வாய் திறந்து முத்து மாதிரி இருக்கக்கூடிய அந்த பற்களை காட்டி நான் வா பற்களை காட்டிட்டு நிற்பா. நான் வான்னா வருவா, போனா போவா. இது அவ ஆடிய கான்வரிங்கிற நடிப்பு நாடகம். அடுத்தபடியாக அந்தி மாலை நேரம், இந்த சாயந்தரம் வரும். அப்போ அவளை அணையணும் அப்படிங்கிற அந்த ஆசை எனக்குள்ளே ஏற்படும். என்னுடைய வேதனையை அவளுக்கு நல்லா தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அவள் கிளி மாதிரியான மொழி பேசக்கூடியவள், அன்னம் மாதிரி நடப்பா, மயில் மாதிரி சாயலுடையவளாக இருப்பா. இதையெல்லாம் மறைச்சிக்கிட்டு ஒரு சாதாரண பணிப்பெண் போல மாறு வேஷத்தில் என் முன்னாடி வந்து நிற்பா. இது அவள் ஆடிய உள்வரிங்கிற நடிப்பு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா, அவள் அருகில் இல்லாதப்போ நான் வருந்தி இருப்பேன். அந்த நேரத்தில் நான் இருக்கக்கூடிய அறைக்கு வெளியில் வந்து நிற்பா. அவளுடைய கால் சிலம்பு ஒலிக்கிறது கேட்கும். அவள் இடுப்பில் இருக்கக்கூடிய அந்த மேகலை அது ஒலிக்கும். அப்படியே பெரிய காதலுடையவள் மாதிரி அந்த அந்த வெளியில் நின்றுட்டு நான் பார்ப்பா. நான் அவளை பிரிஞ்சிருக்கக்கூடிய அந்த இயல்பு தெரிஞ்சு நான் வருத்தத்தோட இருக்கிறேன்னு தெரிஞ்சும் என் பக்கத்தில் வராமல் வெளியிலேயே நின்றுக்கிட்டு புறத்துலேயே நின்றுக்கிட்டு நடிப்பா. இது அவள் ஆடிய புறவரி. அதுக்கப்புறம் மலர் மாலை, அதுக்கப்புறம் குழலும் தாதும் சேர்ந்த கூந்தல், ஒற்றை வட முத்து மாலையை அணிஞ்சிருப்பா. அப்போது அவளுடைய இடுப்பில் இதெல்லாம் தாங்காது. அவள் இடுப்புக்கு வந்து தாங்க முடியாது அந்த அளவுக்கு அந்த அவ பூ வச்சிருக்கிறது, இடுப்பில் மேகலை இணைஞ்சிருக்கிறது, அப்படியே மெல்ல வந்து வாசப்புக்கு வெளியில் நிற்பா. அந்த செய்தியை அந்த பணிப்பெண்கள் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்கிறத அவளுக்கு போய் சொல்லுவாங்க. அப்புறம் அவள் மேலே கோபம் கொண்டவ மாதிரி நடிச்சுட்டு போயிடுவாள். இது அவள் ஆடிய கிளர்வரிங்கிற நடிப்பு. அதுக்கப்புறம் நான் அவளை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னோட பிரிவுக்கு வருத்தப்பட்டவ மாதிரி காட்டிக்கிட்டு என்னுடைய உறவினர்கள்ட்ட, நெருங்கின உறவினர்கள்ட்ட எல்லாம் போய் சொல்லி நடிப்பாள். அவளுக்கு ஏதோ துன்பம் ஏற்பட்ட மாதிரி சொல்லுவாள். இது அவள் ஆடிய தேர்ச்சி வரிங்கிற நடிப்பு. அதுக்கப்புறம் வண்டுகள் மலரச் செய்யக்கூடிய பூங்கோதை உடைய அவள் மாலை காலத்தில் தான் வந்து காம நோயால் படுகின்ற வருத்தத்தை பார்க்குறவங்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி நடிப்பாள். இது அவ வந்து நடிக்கக்கூடிய காட்சி வரிங்கிற நடிப்பு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பிரிவுனால் வருந்தி அப்படியே மயங்கி பொய்யா விழுந்து என்னுடைய சுற்றத்தார் முன்னாடி நடிப்பாள். அப்போ அவங்கெல்லாம் அவளுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. இது அவள் ஆடிய எடுத்துக்கோள் அப்படிங்கிற அந்த ஒரு நடிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எடுத்துக்கோள் வரின்னு சொல்கிறான். அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி ஒரு 8 வகையான நடிப்பை சொல்லி இதெல்லாம் அவளுக்கு கைவந்த கலை. ஏன்னா அவள் வந்து நல்லா நாடகம் ஆடுற நாடக மகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு மாதவியினுடைய கடிதத்தை இந்த கோவலன் வந்து வாங்க மறுத்துறான். அப்போது என்னென்ன நடிப்பா சொல்கிறான்னா, கண்கூடு வரி, கான்வரி, உள்வரி, புறவரி, கிளர்வரி, தேர்ச்சி வரி, காட்சி வரி, எடுத்துக்கோள் வரி, இப்படியெல்லாம் சொல்லி இந்த கடிதத்தை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வசந்த மாலையை திருப்பி அனுப்பிச்சிட்றான். உடனே அந்த வசந்த மாலை என்ன பண்ணுறா, அந்த மனம் மிகுந்த அந்த மடலை எடுத்துக்கிட்டு ரொம்ப வருத்தத்தோடு போய் மாதவி கிட்ட போய் இந்த மாதிரி கோவலன் சொன்னதையெல்லாம் சொல்கிறா அவ. இதை கேட்ட அந்த மாதவி என்ன சொல்கிறான்னா, இந்த மாலை பொழுதில் அவர் வரவில்லை அப்படின்னாலும் நாளை காலையில் இங்கே அவரை நான் வந்து பார்ப்பேன், அவர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படுக்கையில் போய் படுத்துக்கிறா. அவளுடைய கண்கள் வந்து தூங்காமல் வாடி கிடக்குது அப்படிங்கிற பகுதியோடு இது முடியுது. அதில் ரெண்டு வெண்பாக்கள் போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு வெண்பாக்களும் வசந்த மாலை வந்து கோவலனிடம் அந்த ஓலை கொடுக்குறப்போ என்ன சொன்னாங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்குது. செந்தாமரை மலர் மலர, மாமரங்களில் கொழுந்துகள் அழகுற தளிர்க்க, அசோகதர்கள் விரிக்க இளவேனில் வந்துவிட்டது. இந்த வேளையில் கோவலனை பிரிந்துள்ள கூர்வேலினை போன்ற கண்ணுடைய மாதவியின் மனம் என்னென்ன துன்பம் அடையுமோ. ஊடியுள்ள காதலர்களே, நீங்கள் உடனே ஒன்று கூடுங்கள். இது மன்மதனுடைய ஆணைன்னு குயில்கள் கூவுது. நின்னோடு ஒன்றுபட்டு கலந்திருந்த மாதவியை அவள் காணலிலே பாடிய பாட்டிற்காக வருந்தி பிரிந்துள்ள கோவலனே, இந்த இளவேனில் பொழுதில் நீயும் அவளுடைய திருமுகத்தை காண்பாயாக, இந்த ஓலையை பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இரண்டு வெண்பாக்களும் இந்த பகுதியில் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் வேனில் காதை அப்படிங்கிற பகுதி. சுருக்கமாக இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த கானல் வரி அப்படிங்கிற பகுதியில் அந்த கடல் பறை பகுதியில் கோவலனுக்கும் அந்த மாதவிக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு. கோவலன் பிரிஞ்சு போயிடுறான். அப்போ மாதவி மட்டும் வீட்டுக்கு வர்றா. அப்போ வர்றவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இளவேனில் காலத்தில் ஏற்படுகின்ற அந்த எண்ணங்கள் ஏற்படுகிறது, அந்த தென்றல் காற்று வர்றது, அந்த மன்மதனுடைய வருகை. அப்போ இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா அவளுக்குள்ள கோவலனை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவளுக்குள்ளே தூண்டுது. அப்போ உடனே அவள் என்ன பண்ணுறான்னா யாழ் இசைக்கிறா. அவனுக்கு கோவலனுடைய ஞாபகம் வந்து யாழை வச்சிட்றா. அதுக்கப்புறம் கோவலனுக்கு ஒரு அழகான ஓலை எழுதுறா. அதை தோழிகிட்ட கொடுத்து விட்றா. அப்போது கொண்டு போய் கோவலன் அங்கிட்ட அந்த தோழி கொடுக்குறப்போ அவள் அதெல்லாம் நடிப்புன்னு சொல்லி வாங்க மறுத்துறான். அவன் எப்படியும் எப்போ வரலைனாலும் காலையில் வந்துடுவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அவள் தூங்காமல் இருக்கா அப்படிங்கிறதோட இந்த வேனில் காதை பகுதி முடியுது. மிக்க நன்றி.